சேர்த்த பணத்தை செலவழிச்சாலும் சொத்தை மாத்தி எழுதி வச்சாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
வணக்கம். வேலை, குடும்பம் இது ரெண்டையும் பேலன்ஸ் பண்றது எவ்ளோ பெரிய விஷயம் இல்லையா? நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலயும் இது ஒரு பெரிய சவால். ஆனா ஒரு அரசாங்க டாக்குமெண்ட் இதுக்கு ஒரு வழி சொல்லுதுன்னா நம்புவீங்களா? ஆமா, இன்னைக்கு நாம முப்பது வருஷத்துக்கும் மேல பழமையான ஒரு உத்தரவை பத்தி பார்க்க போறோம். நிர்வாகத்துல கருணைக்கு எவ்ளோ பெரிய இடம் இருக்குன்னு இது நமக்கு புரிய வைக்கும். வாங்க, இத பத்தி இன்னும் ஆழமா பார்க்கலாம். இப்போ நாம பார்க்க போற முழு விஷயத்தோட மையமே இந்த கேள்விதான். இது வெறும் கவர்மெண்ட்ல வேலை செய்யறவங்களுக்கு மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்குமே பொருந்தும். ஏன்னா நம்ம எல்லாருமே இந்த வேலை, குடும்பம்னு ஒரு போராட்டத்துல தான் இருக்கோம். அப்போ ஒரு அரசாங்க பாலிசி இதுக்கு ஒரு தீர்வை கொடுக்குதுங்கிறத பார்க்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்குல்ல? சரி, நாம பேச போற விஷயத்துக்கு ஆதாரம் இதோ இதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வந்த ஒரு அரசாங்க அலுவலக குறிப்பாணை. பாக்குறதுக்கு இது ஒரு சாதாரண பேப்பர் மாதிரி தெரியலாம். ஆனா ஒரு பாலிசி உருவாக்கும்போது அதுல இரக்கம் எவ்வளவு முக்கியம்னு சொல்றதுக்கு இது ஒரு செம்மையான உதாரணம். ஓகே, முதல்ல ஒரு கேள்வி. இப்படி ஒரு பாலிசி வர்றதுக்கு என்ன தேவை இருந்துச்சு? பொதுவா கவர்மெண்ட் வேலையில டிரான்ஸ்ஃபருங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லையா? ஆனா ஒரு பெத்தவங்களுக்கு, அதுவும் மாற்றுத்திறனாளி குழந்தை இருக்கிற பெற்றோருக்கு அந்த டிரான்ஸ்ஃபர் எவ்ளோ பெரிய கஷ்டமா இருக்கும்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? வாங்க, அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். ஒருத்தருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சா அது அவங்க கெரியருக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கலாம். ஆனா அவங்க குடும்பத்துக்கு அது வாழ்க்கையே புரட்டி போடுற ஒரு விஷயம். ஒரு புது ஊருக்கு போறது, புதுசா எல்லாத்தையும் பழகுறது, இதுவே பெரிய விஷயம். இதுல மனவளர்ச்சி குன்றிய ஒரு குழந்தை இருக்கிற பெத்தவங்களுக்கு நிலைமை இன்னும் மோசம். அவங்களுக்கு ஊர் மாறுறது மட்டும் பிரச்சனை இல்ல, அவங்க குழந்தைக்காக அவங்க உருவாக்கி வச்சிருந்த அத்தனை சப்போர்ட்டையும் முதல்ல இருந்து தேடணும். இந்த உத்தரவோட ஆணிவேரே இந்த ஒரு வரிதான். மருத்துவ உதவி, கல்விக்கான வசதிகள் எல்லா இடத்துலயும் கிடைக்காதுன்னு இது சொல்லுது. இதுதான் நிஜம். எல்லா ஊர்லயும் ஒரே மாதிரி ஸ்பெஷல் வசதிகள் இருக்காது. அப்போ அப்படி வசதி இல்லாத ஒரு இடத்துக்கு ஒருத்தரை டிரான்ஸ்ஃபர் பண்ணா அது அந்த குழந்தையோட எதிர்காலத்தையே பாதிக்கும் இல்லையா? இது வெறும் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பிரச்சனை கிடையாது, இது ஒரு மனிதாபிமான பிரச்சனை. சரி, இந்த பிரச்சனைக்கு அரசாங்கம் என்ன பதில் சொல்லுச்சு? அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஒரு சட்டத்தை போடல, அதுக்கு பதிலா ஒரு அனுதாபத்தோட ஒரு வழிகாட்டுதல கொடுத்தாங்க. இது உண்மையிலேயே நிர்வாகத்தோட பார்வையில ஒரு பெரிய மாற்றத்தை காட்டுது. ஒரு அனுதாபமான பார்வை. அடடா, இந்த பாலிசியோட உயிரே இந்த ரெண்டு வார்த்தைகள்ல தான் இருக்கு. கவர்மெண்ட் எங்க இப்படித்தான் செய்யணும்னு ஆர்டர் போடல, அதுக்கு பதிலா கொஞ்சம் அனுதாபத்தோட பாருங்கன்னு ஒரு வேண்டுகோள் வைக்குது. ஒவ்வொரு கேஸையும் தனித்தனியா பாருங்கன்னு சொல்லுது. ரொம்ப மெக்கானிக்கலா இயங்குற ஒரு சிஸ்டத்துக்குள்ளயும் மனிதாபிமானத்துக்கு இடம் இருக்குன்னு இது எவ்ளோ அழகா சொல்லுது பாருங்க.
இந்த உத்தரவுல மூணு சிம்பிளான ஸ்டெப்ஸ் சொல்றாங்க. ஒன்னு, வர்ற ஒவ்வொரு கோரிக்கைக்கும் பின்னாடி என்ன உண்மை இருக்குன்னு பாருங்க. ரெண்டு, வெறும் ரூல்ஸ மட்டுமே பார்க்காம கொஞ்சம் அனுதாபத்தோட அந்த நிலைமையை யோசிங்க. மூணு, முடிஞ்ச அளவுக்கு அவங்க கோரிக்கையை ஏத்துக்க முயற்சி பண்ணுங்க. ரொம்ப சிம்பிளா ஒரு மனிதாபிமான நிர்வாகம் எப்படி இருக்கணும்னு இது சொல்லிக் கொடுக்குது.
கேக்குறதுக்கு இந்த பாலிசி ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா பிராக்டிக்கலா இதுக்கு என்ன அர்த்தம்? அப்போ டிரான்ஸ்ஃபர் கேக்குற எல்லாருக்குமே கிடைச்சிடுமா? அங்கதான் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். வாங்க பார்க்கலாம்.
அந்த ட்விஸ்ட் தான் இந்த முடிந்த அளவிற்குங்கிற வார்த்தை. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நிர்வாகத்துக்கு கொஞ்சம் மூச்சு விட இடம் கொடுக்குது. அதாவது, ஆமா, அனுதாபம் காட்டணும் சரிதான், ஆனா அதே நேரத்துல அந்த டிபார்ட்மெண்டோட தேவை, அங்க காலி இடம் இருக்கா இல்லையான்னு பிராக்டிக்கலான விஷயங்களையும் பார்க்கணும்னு சொல்லுது. இது ஒரு தனி நபரோட தேவைக்கும் ஒரு ஆபீஸோட பொதுவான கடமைக்கும் நடுவுல ஒரு பேலன்ஸ கொண்டு வருது.
இந்த ரெண்டு விஷயத்தையும் ஒப்பிட்டு பார்த்தா நமக்கு இன்னும் தெளிவா புரியும். ஒரு பக்கம் இந்த உத்தரவு என்ன சொல்லுதுன்னா, உங்க கோரிக்கைய அனுதாபத்தோட பரிசீலனை பண்ணுவோம், உங்க கேஸ தனிப்பட்ட முறையில பாப்போம்னு சொல்லுது. ஆனா இன்னொரு பக்கம் இது எதை கேரண்டி பண்ணலன்னா, நீங்க கேட்ட உடனே ஆட்டோமேட்டிக்கா டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும்னு சொல்லல. அதே மாதிரி நீங்க விரும்புற எந்த ஊருக்கு வேணும்னாலும் டிரான்ஸ்ஃபர் தரோம்னு சொல்லல. இந்த வித்தியாசத்தை நம்ம சரியா புரிஞ்சுக்கணும்.
சரி, இவ்ளோ தூரம் பார்த்தாச்சு. அப்போ இந்த முப்பது வருஷ பழமையான உத்தரவுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன? இது வெறும் டிரான்ஸ்ஃபர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் மட்டும் கிடையாது. அதையும் தாண்டி இது நமக்கு ஒரு பெரிய பாடத்தை சொல்லிக் கொடுக்குது.
சுமார முப்பத்தஞ்சு வருஷம், ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த பாலிசி இன்னும் நடைமுறையில இருக்கு. டெக்னாலஜி, சமூகம்னு எல்லாமே மாறிடுச்சு. ஆனா இந்த பாலிசியோட அடிப்படை தேவை மட்டும் மாறவே இல்ல. இதுல இருந்து என்ன தெரியுது? கருணைங்கிறது வெறும் ஒரு தனிப்பட்ட ஃபீலிங் மட்டும் இல்ல, அது ஒரு அரசாங்கத்தோட நிலையான கொள்கையாவும் இருக்க முடியும்னு தெரியுது.
இதுதான் நாம கடைசியா மனசுல வச்சுக்க வேண்டிய விஷயம். வெறும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் மட்டுமே இருக்கிற ஒரு உலகத்துல தனிப்பட்ட மனுஷங்களோட தேவைகளையும் கஷ்டங்களையும் எப்படி புரிஞ்சு நடந்துக்கலான்னு இந்த உத்தரவு நமக்கு ஒரு வழிய காட்டுது. அதனால இது வெறும் ஒரு டிரான்ஸ்ஃபர் டாக்குமெண்ட் இல்ல, இது நிர்வாகத்தையே இன்னும் கொஞ்சம் மனிதாபிமானத்தோட மாத்துறதுக்கான ஒரு முயற்சி.
சரி, இந்த முழு விளக்கத்தோட இறுதியில உங்ககிட்ட ஒரு கேள்வியோட நான் முடிக்கிறேன். இந்த ஒரு சின்ன உத்தரவு மாதிரி நம்ம ஆபீஸ்ல, நம்ம சமூகத்துல, ஏன் நம்ம சட்டங்கள்ல கூட இந்த கருணைங்கிற விஷயத்த இன்னும் எப்படியெல்லாம் ஆழமா கொண்டு வர முடியும்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது நம்ம எல்லாரும் சேர்ந்து பேச வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம்.
இந்த விளக்கம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க Patti Sollai Thattatha peran சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.